மூன்றாவது குத்வா, முன்மாதிரி, முன்மாதிரியுடைய தன்மை. முன்மாதிரியுடைய தன்மை என்றா நம்ம இஹ்லாஸாக இருந்தாலும் சரி, பிள்ளையை இஹ்லாஸால வளர்க்குற தன்மையாக இருந்தால் ரெண்டு, ஒழுக்கப்படுத்தலாக இருந்தாலும் சரி. நாலாவது முன்மாதிரி. நம்மட்ட முன்மாதிரி மிக முக்கியம். நாங்கள் முன்மாதிரியாக இருத்தல் மிக முக்கியம். மற்ற பகுதியெல்லாம் கூட செஞ்சிடலாம். இந்த முன்மாதிரியான தந்தையாக முன்மாதிரியான தாயாக இருக்க ஒவ்வொருத்தரும் படுற பாடு இருக்குதே, அதுதான் இந்த இடத்துல என்னது மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். சிலர்கிட்ட சில மார்க்க ரீதியான பலகீனங்கள் இருக்கலாம், சிலர்கிட்ட கெட்ட பண்பாடுகள் இருக்கலாம். குழந்தை எதெல்லாம் படிக்கும் என்றால் உங்களோட குணத்தை படிக்கும், உங்களோட குணத்தை படிக்கும். அதனால தான் நிறைய பெற்றோர்கள் யா அல்லாஹ் என் பிள்ளை என்னைய மாதிரி ஆக்கிறேன்னு துவா கேட்கறது இல்லை. யா அல்லாஹ் என் குழந்தைய என்னைய மாதிரி ஆக்கிறேன்னு துவா கேட்கறது இல்லை. என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், யா அல்லாஹ் நம்மளை மாதிரி ஆக்கிட்டா அந்த பிள்ளையோட நிலைமை என்ன, என்னைய மாதிரி ஆக்கியாலா வேற மாதிரி என்ன, அப்படி என்னைய மாதிரி ஆக்கிரு என்று துவா கேட்கக்கூடிய தன்மை வராதுக்கு காரணம், எல்லோருக்குமே அப்படி வராதுக்கு காரணம் நம்மகிட்ட உள்ள பிள்ளைகள். நம்ம அதுக்கு முன்மாதிரி இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு பிள்ளைகிட்ட எக்ஸெப்ட் பண்ணிடுறது. இந்த பாரு வாப்பட தவறுகளை பார்த்து என்ன செய்யக்கூடாது, நீ வந்து கெட்டு போயிடக்கூடாது. என்ன செய்ய, வாப்பா ஒரு பலகீனத்தில் இருக்கிற அதை மாற்ற முயற்சி எடுக்கிறேன், நீ அதெல்லாம் பார்க்காத. அதெல்லாம் அவன் பார்க்காம எப்படி இருப்பான், பார்க்கத்தான் செய்வான். நீ மாறாமல் பிள்ளைக்கு அட்வைஸ், நீ மாறு அப்படின்னு சொல்லி. எனவே மிக பிரதானம் முன்மாதிரி. அப்படின்னா என்ன, தஹஜ்ஜத்தில் உங்களை அவன் காணணும். அவன் ஒரு 2 வயசாயிருக்கக்குள்ளேயே 3 வயசாகி விளங்கின பிறகு காண்றதில்ல, விளங்காத வயசுல அவன் காணணும். ஏனென்றால் அந்த 2 வருஷ பருவம் இருக்குதானே, அது காதுகளுக்குள்ள சொற்கள் போய்கொண்டிருக்கும், தகவல்கள் என்ன செய்யும் போய்கொண்டிருக்கும், எல்லாம் போய் சேர்ந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் காட்சிகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கும், காட்சிகள் போய் சேரும், தகவல்கள் என்ன செய்யும் போய் சேரும், எல்லாமே என்ன செய்யும் சேர்ந்து கொண்டிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அவன் என்ன செய்வான், அடுத்த தடவை ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பான். தொழுவுறத்தை பார்த்து அவன் முசல்லா போடுவான், நீங்கள் சிகரெட் குடிக்க பார்த்து பேனை எடுத்து வாயில வைப்பான். விளங்கிட்டா எல்லாத்தையும் பார்த்து அவன் செய்வான். பாப்பா ஃபோன் பேசுறதை பார்த்து எத்தனை பிள்ளைகள் இப்படி சுற்றி சுற்றி ஃபோன் பேசிக்கின்றீங்க, ஒன்றுமே இல்லாமல் பேசிக்கின்றீங்க. ஏன் முன்மாதிரி. எனவே நம்ம குதுவாவாக இருக்கணும். நம்ம புள்ளைக்காண்டி தொழவும் கூடாது. உதாரணமாக புள்ள இருக்குது, அதனால் டக்குன்னு எழும்பி அல்லாஹ் அக்பர் தொழுகை கட்டிடுறது அப்படி இருக்கக்கூடாது. அது முன்மாதிரி அல்ல, நடிப்பு. அது வந்து என்ன முன்மாதிரி அல்ல, நடிப்பு இடத்துல சந்தேகமே கிடையாது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தஹஜ்ஜத் தொழணும், நம்ம வித்திரு தொழணும், நம்ம 5 நேரம் தொழணும், நம்மளோட பேச்சுக்களில் ஒழுக்கம் இருக்கணும், நம்மகிட்ட கெட்ட பண்புகள் இல்லாமல் இருக்கணும். அதான் இமாம் அப்துல்லா இப்னு மசூத் எல்லாம் சொல்கிறாங்க, அல் ஹைரு ஆதா, அல் ஹைரு ஆதா, நலவு என்பது பழக்கத்தில் வருவது. அல் ஹைரு ஆதா, நலவு என்பது பழக்கத்தில் வருவது. நீங்கள் 5 நேரம் தொழுது கொண்டே இருந்த அந்த புள்ளையை கூட்டிட்டு போய் அப்படி வந்து அப்படி வந்து அப்படியே இருந்ததுனால அவனுக்கு தொழுகை அன்றாட உணவு மாதிரி, அன்றாட செயல்பாடுகளில் ஒன்று மாதிரி அவனுக்கு அப்படியே என்ன செஞ்சிடும், பதிஞ்சிடும். புறவு சட்டங்களை படிச்சது, ரூஹானியத்தை படிக்கிற ரெண்டாவது, அவனுக்கு அந்த பள்ளிக்கு போறன்றது அவன் அன்றாட லைஃப்ல பழகின ஒரு அம்சமாக என்ன செஞ்சிடும், அது மாறிடும். 14 வயசுல பழக்கிறதை விட 15 வயசுல பழக்கிறதை விட அதுக்கு முன்னால் பழக்க, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்ன, 7 வயசுல பழக்குங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னால் அவன் காட்சிகளை காணணும், உங்களோட அன்றாட வளமைகளை காணணும், உங்களோட பேச்சொழுக்கங்களை காணணும்.